நாகதோஷமும் திருமணமும் அப்படின்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இப்போ பொதுவாக திருமணத்திற்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டு தோஷங்களை பெரும்பான்மையாக எல்லாரும் பார்க்கறது உண்டு. என்ன அப்படின்னா இந்த நாகதோஷமும் செவ்வாய் தோஷமும். இந்த ரெண்டு விஷயத்த கையில் எடுக்காமல் திருமண வரன் பார்க்கறத ஆரம்பிக்கிறது இல்லை யாருமே. எங்கே போனாலும் வந்து நாகதோஷம் இருக்குது, நீங்கள் அதுக்கு வந்து சரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் திருமணம் நடக்கும் அப்படின்னு நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இதில் பொதுவாக ஏழாம் இடத்தில் ராகுக்குது நின்றுது அப்படின்னா ஏழாம் இடத்துல ராகுவோ கேதுவோ எது இருந்தாலும் சரி, இதை வந்து நம்ம நாகதோஷம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த நாகதோஷம் திருமணத்தை கை வைப்பது இல்லை அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். திருமணத்தை நடத்தி வைப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்துறது இல்லை. இது ஒரு விஷயம், ரொம்ப கசப்பான ஒரு உண்மை என்ன அப்படின்னா, திருமணத்தை நடத்தி வைத்து பிரச்சனையை கொடுப்பதில் மிக வல்லமையான ஒரு தோஷம். குழந்தையை கொடுத்து அந்த குழந்தை ரீதியிலான கஷ்டத்தை அனுபவிப்பதில் மிக மிக அந்த கொடுமையை கொடுக்கறது எல்லாமே இந்த நாகதோஷம்தான். அப்போது திருமண வாழ்க்கையை தான் பாதிக்கிறதே தவிர திருமணம் நடக்கிறதையோ அல்லது குழந்தை பேறு பெறுவதிலேயோ இது பெரிய பாதிப்புகளை கொடுக்கறது இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இதுக்கு என்ன ஒரு பேச்சு வழக்கம் சொல்லுவாங்க அப்படின்னா, கன்னி என்று சொல்லாமல் திருமணத்தையும் மலடு என்று சொல்லாமல் குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்து கஷ்டப்படுத்துவதில் மிக முதன்மையான ஒரு தோஷம் அப்படிங்கிறது இந்த நாகதோஷம். அதே போல தான் பெயரளவில் இருக்குதான் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். பெயரளவில் மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அது ரீதியில் ஏகப்பட்ட கஷ்டங்கள், கஷ்ட நஷ்டங்கள் அத்தனையும் இதில் வந்து நான் அனுபவிக்காத கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் யாருக்கு கொடுக்குது அப்படின்னா இந்த நாகதோஷம் இருப்பவர்களுக்கு மட்டுமே.